அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி அத்தியாயங்கள் பதினான்கு மற்றும் பதினைந்து. அத்தியாயம் பதினான்கு. ஒற்றனின் மனைவி. காஞ்சி நகரத்து பேரழகி ஆடலழகி ராஜசுந்தரியின் பிறந்த நாள் விழா. ராஜசுந்தரியின் மாளிகை விதவிதமான தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மாளிகைக்கும் புது சுண்ணம் அடித்திருந்தனர். மாளிகையின் வாயிலில் உள்ள பணியாட்களுக்கு புத்தாடை வழங்கி இருந்தனர். மாளிகையில் உள்ள மகளிர் அனைவரும் பட்டாடை உடுத்தி பட்டாம்பூச்சிகளைப் போல இங்கும் அங்குமாக அலைந்து கொண்டிருந்தனர். பன்னீர் சொம்பில் ஊற்றப்பட்ட பன்னீரை வருபவர் மீது தெளிப்பதற்கு நான்கு பேர் வாயிலில் நின்று கொண்டிருந்தனர். முல்லையும் செண்பகமும் கோடை கோடையாக கொண்டு வர ஏற்பாடு செய்திருந்தனர். ஆனால் மலர் விளையும் நிலங்களில் போதுமான நீர் இல்லாமையால் அவை வாடி வதங்கி இருந்தன. அதனால் எதிர்பார்த்த பூக்கள் வரவில்லை. மலர் கூடையை கொண்டு வரும் பொறுப்பு ஏற்றவன் இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருந்தான். ராஜசுந்தரி நீராடுவதற்கு பெரும் தொட்டியில் தண்ணீரை நிரப்பி வைத்திருந்தார்கள். இளம் சூடான அந்த நீரில் பலவிதமான நறுமண மூலிகைகள் கலந்திருந்தன. செண்பக மொட்டுக்களை தூவி இருந்தார்கள். ராஜசுந்தரி தனது படுக்கை அறையில் இருந்து எழுந்து வரவில்லை. விடியும் நேரத்திலேயே எழுந்து பழக்கப்பட்ட ராஜசுந்தரி அன்று அதிக நேரம் உறங்குவது பணிப்பெண்களுக்கு வியப்பாக இருந்தது. செவிலித்தாய் கதவை தட்டலாமா வேண்டாமா என கதவு அருகே செல்வதும் திரும்பி வருவதுமாக இருந்தாள். குழந்தை நேற்று கடை வீதியிலிருந்து திரும்பி வர நேரமாகிவிட்டதா என்ன என கேட்டாள் செவிலித்தாய். குழந்தை என ராஜசுந்தரியை அழைப்பது வழக்கம். ஆமாம், வரும்போதே அம்மாவின் முகம் கடுகடுவென இருந்தது. ஒன்றுமே பேசவில்லை. உணவு தட்டு கூட அப்படியே இருந்தது என்றாள் பணிப்பெண் ஒருத்தி. என்னிடம் ஏன் சொல்லவில்லை என கடிந்து கொண்டாள் செவிலித்தாய். நீங்கள் தூங்கிவிட்டீர்கள், எப்படி எழுப்புவது என என்று பயத்துடன் கூறினாள். தூங்கினால் என்ன, குழந்தைக்கு என்ன நேர்ந்ததோ? இப்படி பட்டினியாக படுத்துக்கொண்டால் என்ன ஆவது என கவலைப்பட்டாள் செவிலித்தாய். ராஜசுந்தரி படுத்திருக்கும் அறையின் கதவை தட்டினாள். சிறிது நேரம் கழித்து வந்து ராஜசுந்தரி கதவை திறந்தாள். அவளது முகம் கவலையால் கருத்திருந்தது. கண்களுக்கு அடியில் கருவட்டம் அவளது உறக்கமின்மையை புலப்படுத்தின. ராஜசுந்தரி வெளியே வரவில்லை. செவிலித்தாயை உள்ளே அழைத்தாள். மஞ்சத்தில் அமரச் செய்தாள். அந்த அறைக்குள் அவள் வந்து பல மாதங்கள் ஆகின்றன. தரையில் ரத்தின கம்பளம் விரிக்கப்பட்டிருந்தது. பெரும் நிலை கண்ணாடி தத்துரூபமாக உருவத்தை பிரதிபலித்தவாறு இருந்தது. ராஜசுந்தரியின் முகத்தை கூர்ந்து கவனித்த செவிலித்தாய், குழந்தாய், நேற்று உனக்கு என்ன நேர்ந்தது என கேட்டாள். அதற்கு ராஜசுந்தரி மறுமொழி எதுவும் கூறவில்லை.
இரவு நேரம் கழித்து வந்தாயா? எங்கே அம்மா சென்று இருந்தாய் என மீண்டும் கேட்டாள் செவிலி. உடனே ராஜசுந்தரியின் கண்கள் கலங்கின. தாயின் மார்பிலே முகத்தை புதைத்து கொண்டு விம்மினாள். அம்மா, நேற்று நான் பெரும் அவமானம் அடைந்து விட்டேன் அம்மா என கூறுவதற்குள் அவளுக்கு கதறிவிடலாமா என தோன்றியது. யார் உன்னை அவமானப்படுத்தியது? சொல் குழந்தாய், இப்போதே அவனது தலையை உனது காலடியில் உருளச் செய்கிறேன் என பரபரப்புடன் தனக்கே அவமானம் நேர்ந்துவிட்டது போல கூறினாள் செவிலி. கண்களை துடைத்துக் கொண்டாள் ராஜசுந்தரி. தாயின் முகத்தை உற்று நோக்கினாள். அம்மா, தலையை காலடியில் உருள வைப்பது அவ்வளவு எளிதாக தோன்றவில்லை என்றாள். ஏன், எனக்கு சக்தியும் செல்வாக்கும் இல்லை என எண்ணுகிறாயா? கோட்டை தளபதி எனக்கு தெரிந்தவர். நம் வீட்டிற்கு வருவாரே தனாதிகாரி, அவரிடம் சொன்னால் போதாதா? எதுவும் வேண்டாம், நமது பரஞ்சோதியிடம் ஒரு வார்த்தை சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா என தாய் வேகமாக பேசினாள். ஒன்றுமாகாது அம்மா, அந்த மனிதரை ஒன்றுமே நாம் செய்ய முடியாது என கூறிய ராஜசுந்தரி முதல் நாள் இரவு நடந்தவற்றை அவளிடம் தெரிவித்தாள். அவன் பெயர் என்னவென்று சொன்னாய் என கேட்டாள் செவிலி. சமுத்திரநாதன் என அழுத்தம் திருத்தமாக கூறினாள் ராஜசுந்தரி. அதை கேட்டு திடுக்கிட்டாள் செவிலி. சமுத்திரநாதனா என்றாள். ஆம், ஏன் திகைக்கிறீர்கள்? உங்களை அவருக்கு தெரியுமா என ராஜசுந்தரி கூறும்போது செவிலிக்கு தலை சுற்றியது. எங்கிருக்கிறோம் என்ற நினைவே இல்லை. வாதாபி நகரில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம் அவளது நினைவுக்கு வந்தது. பல்லவர் படைகள் வாதாபியை முற்றுகையிட்டன. வாதாபி மாளிகை தீக்கிரையாக்கப்பட்டது. இருள் வேளையிலே மாளிகையிலிருந்து சுரங்க வழியாக சிலர் தப்பி ஓடிக்கொண்டிருந்தனர். இன்னும் சிறிது தாமதித்தால் அந்த ரகசிய வழியை மூடி விடுவார்கள். பணிப்பெண் சிறு விளக்கை ஏந்தி இருக்கிறாள். இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க மங்கை பிறந்து ஒரு வாரமே ஆகியிருந்த சிசுவுடன் வெளியேறுகிறாள். தப்பி பிழைத்தோம் என சுரங்கப்பாதையை கடந்து வந்து சேர்கிறாள். இனியும் வாதாபியில் இருந்தால் உயிருக்கே ஆபத்து. அந்த பணிப்பெண்ணும் இளமகளும் குழந்தையும் காடு மலைகளை கடந்து தெற்கு நோக்கி நடந்து வருகிறார்கள். பணிப்பெண் தான் செவிலித்தாய், பிறந்த சிசுதான் ராஜசுந்தரி. ராஜசுந்தரியின் தாய் எங்கே? அது வேறு கதை. செவிலித்தாய் பெருமூச்சு விட்டாள். ஏனம்மா, ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து விட்டீர்கள்? ஒன்றுமில்லை, பழைய சம்பவங்கள் நினைவுக்கு வந்துவிட்டன.
எனக்கும் அதை சொல்லுங்களேன். இப்போது வேண்டாம், சமயம் வரும்போது நானே சொல்கிறேன். இப்போதே கவலை நிறைந்த மனத்தினாலா இருக்கும் உனக்கு இந்த பழைய கதை வேதனையைத்தான் தரும். நேற்றைய சம்பவம் சாதாரணமானதன்று. ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிய வேண்டும் குழந்தாய் என செவிலி கூறும்போது அவளது குரலில் கவலை நிறைந்திருந்தது. தாயே, தங்களுக்கு சமுத்திரநாதனை தெரியுமா என கேட்டாள் சுந்தரி. செல்வி நேரிடையே அதற்கு மறுமொழி கூறவில்லை. அவர் இங்கே வருவதாகவா கூறியிருக்கிறார் என கேள்வி கேட்டாள். ஆம், அவரை கண்டாலே எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். அவனது பார்வையை தவிர்க்க வேண்டும். அவன் வருவதை தவிர்க்க வேண்டும். இன்றைய பிறந்த நாள் கொண்டாட்டத்தை நிறுத்திவிடு. வாயில் கதவுகளை தாளிட்டு விடு. வாயிலிலேயே வருபவர்களுக்கு உடம்பு சரியில்லை என நான் சொல்லி திருப்பி அனுப்பிவிட ஏற்பாடு செய்து விடுகிறேன் என மளமளவென கூறினாள் தாய். ஏனம்மா என திகைப்புடன் கேட்டாள் ராஜசுந்தரி. முக்கியமான காரியம், உடல் சரியில்லாதவளாகவே இன்று முழுவதும் நீ நடிக்க வேண்டும் என்றாள் தாய். அம்மா! ஆம் ஆம் குழந்தாய், உன் நன்மைக்குத்தான் நான் சொல்கிறேன். பிறந்த நாள் விழாவுக்கு நவரத்தின வியாபாரிகள் வருவார்கள், அரண்மனை அதிகாரிகள் வருவார்கள், இன்னும் இன்னும் குமாரதேவன் கூட வருவதாக கூறியிருக்கிறார். கதவை மூடிவிட்டால் என்னை என்னவென்று நினைத்துக் கொள்வார்கள்? நினைத்துக் கொள்ளட்டுமே. சமுத்திரநாதனை தடுக்க வேண்டுமென்றால் இப்படி செய்துதான் ஆக வேண்டும். எல்லோருக்கும் அழைப்பு அனுப்பியுள்ளோமே. இருக்கட்டுமே. சமுத்திரநாதனுக்கு அனுப்பினாயா? இல்லை. அழைப்பு அனுப்பாதவன் வருகிறான். அழைப்பு அனுப்பப்பட்டவர்கள் வராமல் தடுக்கப்பட வேண்டும். அம்மா, இது என்னம்மா யோசனை? ஆம், உனது நன்மைக்காகத்தான். அந்த சமுத்திரநாதன் விரோதி நாட்டு ஒற்றன். அவன் வருவதால் நமக்கு பெரும் அபாயம் ஏற்படும். செவிலி இவ்வாறு கூறியவுடன் ராஜசுந்தரி திடுக்கிட்டாள். அப்படிப்பட்ட ஒற்றனை உடனே பல்லவ அதிகாரிகளிடம் சிக்க வைத்து விடுவோம் என பரபரப்புடன் கூறினாள் சுந்தரி. அதுவும் சரியில்லை. ஏன் அம்மா? அவர் என் கணவர் என செவிலி கூறவும் அதிர்ந்து திடுக்கிட்டாள் சுந்தரி. அத்தியாயம் பதினைந்து. பாறையில் மோதிய அலை. பல்லவ சக்கரவர்த்தி பரமேஸ்வரவர்மர் கூறிய செய்தியை கேட்டு திடுக்கிட்டாலும் அவர் மனதில் ஓர் தைரியம் இருந்தது. தனது ஒரே மகன் நரசிம்மன் அஜந்தா காடுகளுக்கு செல்லாமல் வழியிலேயே அங்கிருந்து திரும்பிவிட்டான் என்ற செய்திதான் அது. அதில் திடுக்கிடும் அச்சம் ஏதும் இல்லை அவரை பொறுத்தவரை. ஆனால் ஒற்றனுக்கும் அமைச்சருக்கும் அந்த செய்தி கவலையைத்தான் அளித்தது. இளவரசர் காஞ்சிபுரம் வந்து பல நாட்கள் ஆகின்றன என்பதே அந்த செய்தி.
காஞ்சி வந்த தனது குமாரன் தன்னை சந்திக்க வரவில்லையே என்ற கவலை இருந்தாலும் அவன் ஏதாவது முக்கியமான அலுவலை ஏற்றுக்கொண்டு தன்னை வந்து பாராமல் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டார். மாமல்லபுரத்திற்கு போயிருப்பார் என எண்ணினார். அவருக்கு சிரிப்பு வந்தது. சிரிப்பை மெல்ல அடக்கி கொண்டு, இளவரசரை கடைசியாக எங்கே பார்த்தீர்கள்? மாமல்லபுரத்திலா என கேட்டார். ஒற்றர் படையை சேர்ந்த அந்த வீரன் திகைத்தவாறு, ஆமாம் சக்கரவர்த்திகளே, மாமல்லபுரத்தில்தான் என்றான். மாறு வேடத்திலா என பரமேஸ்வரவர்மர் கேட்டார். மாமல்லபுரம் வரும் வரை வேறு உருவத்தில்தான் விளங்கினார் என்றான் ஒற்றன். இப்போது எங்கே போய்விட்டார் என அமைச்சர் கேட்டார். தெரியவில்லை, அவரை தொடரவும் முடியவில்லை என்றான் அந்த வீரன். பெருமூச்சு விட்டார் பரமேஸ்வரவர்மர். அரசாங்க அலுவல்களில் பொறுப்பு இல்லாமலேயே கலை கலை என தன் மனதை மாற்றிக்கொண்டு விடுவானோ என கவலை கொண்டார். இளவரசரை நான் உடனே சந்திக்க வேண்டும். அவர் எங்கே இருக்கிறார் என்பதை எப்படியாவது தெரிந்து வருகிறேன். தங்களுக்கு கவலை தரக்கூடாது. அதே சமயம் மிகவும் அவசரமான செய்தியை இளவரசரிடம் கூறி அதை நிறைவேற்ற வேண்டும். இளவரசர் இது போல சிற்பம் சித்திரம் என அலைந்து கொண்டிருந்தால் பெரும் நெருக்கடியே உருவாகி விடுமோ என அஞ்சுகிறேன் என அமைச்சர் மெல்லிய குரலில் கேட்டார். பரமேஸ்வரவர்மர் ஏதும் மறுமொழி கூறவில்லை. அவருடைய சிந்தனை பல ஆண்டுகளுக்கு பின்னோக்கி விரிந்தது. தனது கண் முன்பு அந்த நிகழ்ச்சியை கொண்டு வர முயன்றார். அப்போது நரசிம்மனுக்கு இளவயது, இளவரசு பட்டம் கூட சூட்டவில்லை. கவலையே இல்லாத பருவம். காலை நான்கு மணிக்கு எழுந்து விடுவான். ஏகாம்பர ஈசர் கோவிலுக்கு அருகில் உள்ள திருநாவுக்கரசர் மடத்திற்கு சென்று நாவுக்கரசரது பதிகங்களை பாடச் சொல்லி கற்றுக்கொள்வான். பரமேஸ்வரவர்மர் அரசியல் அலுவலாக சபை மண்டபத்திற்கு செல்லும் போது நரசிம்மனையும் உடன் அழைத்து செல்வதற்காக தேடுவார். மலர்ந்த முகத்துடன் ஆயத்தமாக நிற்பான். அப்பா, கூரம் வரை போய் வரட்டுமா என கேட்பான். இல்லாவிடில் வல்லத்தில் ஒரு பெரும் பாறையை பாட்டனார் குடைந்தாராமே, அதை போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என்பான். பரமேஸ்வரவர்மரோ ஏதும் பேச மாட்டார். பிறகு மெல்லிய குரலில், நரசிம்மா, வல்லத்திற்கு போக வேண்டாம். கூரம் அருகேதான் இருக்கிறது. மற்றொரு நாள் போகலாம். அவற்றை விட மிக முக்கியமான பணி ஒன்று இருக்கிறது. என்னுடன் சபை மண்டபத்திற்கு வா. அடுத்த மாதம் உனக்கு இளவரசு பட்டம் சூட்ட எண்ணியுள்ளேன். அதற்குள் உள்படு கர்ம தலைவரையும் ஆளும் கணத்தாரையும் திருமந்திர ஓலை நாயகத்தையும் நீ சந்தித்து அவர்களுடன் பேசி பழக வேண்டும். புதிய வரி விதிப்பு பற்றி யோசிக்கப் போகிறோம். நாங்கள் பேசும்போது நீ உடன் இருந்தால் பலவற்றை அறிந்து கொள்ளலாம் என்பார்.
நரசிம்மன் மௌனமாக இருப்பான். தந்தையுடன் சபை மண்டபத்திற்கு செல்வான். அமைச்சர் மண்டலத்தாரும் மற்றவர்களும் விவாதித்துக் கொண்டிருக்கும் போது நரசிம்மனின் கவனம் வேறு எங்கோ இருக்கும். கடிகாசலத்தை பற்றிய பேச்சு வந்தது. அப்போது நரசிம்மன் ஆவலுடன் அப்பா என ஏதோ கூற வாயெடுத்தான். அருகே இருந்த அமைச்சர் அவன் காதருகே, சபை மண்டபத்தில் இருக்கும்போது சக்கரவர்த்திகளே என அழைக்க வேண்டும் என்றார். இளைஞன் நரசிம்மனுக்கு அவை ஏதும் கவனத்தில் இல்லை. மல்லை கடற்கரையிலேயே இருந்தது. அந்த அழகிய கடற்கரை அவனது மனதிலே பதிந்து விட்டது. சிறு சிறு குன்றுகளும் குன்றுகளுக்கு அப்பால் பரந்த மணல் வெளியும் பிறகு மறுபடியும் பாறைகளும் பாறைகளின் மீது அலைமோதும் அழகும் அவனை இந்த உலகத்தை விட்டு வேறு உலகத்திற்கே அழைத்து சென்றுவிடும். ஒரு சமயம் அது சாளுக்கிய விக்ரமாதித்தனின் படையெடுப்பிற்கு முன்பு. காஞ்சி மாநகருக்கு கடல் கடந்த நாட்டிலிருந்து பல வணிகர்கள் வந்தனர். அவர்கள் அனைவரும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழ நாட்டிலிருந்து வாணிபம் செய்யும் பொருட்டு சென்றவர்கள். மல்லை துறைமுகத்தில் அவர்கள் வந்த கலன்கள் நங்கூரம் பாய்ச்சப்பட்டு நின்றிருந்தன. கடல் மல்லை துறையிலிருந்து காஞ்சிமா நகரத்திற்கு நேர் சாலை. சோனக நாட்டு குதிரைகளும் அத்திரி எனப்படும் கலப்பு மிக்க கோவேரி கழுதைகளும் யானைகளும் அந்த சாலையில் சென்றவாறு இருக்கும். வணிகர்கள் தங்கள் குடும்பத்துடன் வந்திருந்தனர். அவர்களுக்குள் சாவக நாட்டு அரச குடும்பத்தைச் சேர்ந்த வயது முதிர்ந்த ஒருவரும் அவருடைய நெருங்கிய உறவினரின் மகள் என சொல்லப்படும் சிறுமி ஒருத்தியும் வந்திருந்தனர். காஞ்சி மாநகரை காணும் ஆவலில் அவர்கள் வந்திருந்தனர். அவர்களுள் சிலர் பல்லவ நாட்டில் உள்ள வடமொழி தமிழ் மொழி பயில்விக்கும் பல்கலைக்கழகத்தை பற்றி விசாரித்து அறிந்து கொண்டு தங்கள் நாட்டிற்கு திரும்பிச் சென்று இளைஞர்களை கல்வி பயில அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்துடன் வந்திருந்தனர். சில புத்த பிக்ஷுகளும் இருந்தனர். சின்னஞ்சிறு கிளியைப் போல இருந்த அந்த சிறுமி மீது இளைஞன் நரசிம்மனுடைய கவனம் சென்றது. அகன்ற கண்களுடன் செம்பொன் மேனியும் நகைக்கும் போது முத்து பரல்களை உள்ளடக்கியிருந்த சிவப்பு விரித்தார் போன்ற தோற்றமும், மெல்ல நடப்பதே கிடையாதோ, எப்போதும் மான் போல துள்ளல்தானோ எனும்படியான நடையும், இன்னும் நான்கு ஐந்து ஆண்டுகள் கழிந்தால் அவளது மேனி அமைப்பு எவ்வாறு எழிலுடன் விளங்கும் என்பதை முன்பாக அறிவிக்கும் தோற்றமும் நரசிம்மனின் சிந்தையை கவர்ந்ததில் வியப்பே இல்லை. பரமேஸ்வரனுடைய பிரத்யேக விருந்தினராக அந்த முதியவர் அமைந்து விட்டார். மன்னரும் அவரும் நீண்ட நேரம் கடல் கடந்து நாடுகளை பற்றி பேசுவர். பிராகிருத மொழியில் அவர் பாண்டித்யம் பெற்றிருந்தபடியால் பேச்சு, இலக்கியம், புராணம், ஆட்சி முறை, கலை இப்படியாக விரிந்தது. முதியவர் கேட்டார், நான் களத்திலிருந்து இறங்கும்போது அங்கே சிறு நகரமே உருவாகி இருப்பதை கண்டேன். தங்கள் பாட்டனார் புதுவிதமாக கோயில்களை அமைக்க முயன்றிருக்கிறாரமே என்று.
பரமேஸ்வரவர்மர் முதியவரையும் அவருடன் வந்த அந்த சிறுமியையும் அழைத்து கொண்டு கடல் மல்லைக்கு சென்றார். அவர்களுடன் இணைந்து நரசிம்மனும் சென்றான். பாறைகளை குடைந்து மண்டபங்களாக ஆக்கியுள்ள அதிசயத்தை பல்லவ சக்கரவர்த்தி விளக்கிக் கொண்டே சென்றார். பாறை சரிவுகளில் குடையப்பட்ட குகை போன்ற கோயில்களை காண்பதில் என்றுமே நரசிம்மனுக்கு அலாதி மகிழ்ச்சி. ஏன் தந்தை பாதியிலேயே பாறைகளை குடைவதை நிறுத்திவிட்டார்கள்? ஏன் அப்பா இந்த பாறையை அரைகுறையாக செதுக்கியுள்ளார்கள்? ஏன் அப்பா இங்கே ஒரு பெரிய யானையை எதற்காக பாட்டனார் அமைத்துள்ளார் என கேள்விகளை நரசிம்மன் கணை போல விடுப்பார். பல்லவ சக்கரவர்த்தி புன்முறுவல் மட்டுமே மறுமொழியாக கூறுவார். ஒரே ஒரு சமயம் எல்லாம் நீ வந்து பூர்த்தி செய்ய வேண்டும் என்பது அவர் ஆசை, அதனால் அப்படியப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டார் என்பார். என்னை அவருக்கு தெரியுமா அப்பா? மாமல்லர் என புகழ்பெற்ற நரசிம்மவர்மருக்கு என்னை தெரியுமா அப்பா என இளைஞன் நரசிம்மன் கள்ளங்கபடமற்ற கேள்வியை கேட்பான். சக்கரவர்த்தி கலகலவென நகைத்து, ஓ தெரியுமே, நீ எங்களுக்கு மகனாக பிறக்கப் போகிறாய் என்பது அவருக்கு தெரியும். தான் அறிந்தவற்றையெல்லாம் உனக்கு கற்றுத் தருமாறு கூறியிருக்கிறார் என்பார். இளைஞன் நரசிம்மனுக்கு பெருமை பிடிபடாது. அன்றே தனது பாட்டனாரை போல மாவீரனாகவும் கலை வல்லவனாகவும் ஆகிவிட்டது போல எண்ணிக்கொள்வான். மாமல்லபுரத்தை கடல் கடந்த நாட்டிலிருந்து வந்த சிறுமியுடன் சுற்றி பார்க்கையில் நரசிம்மனுக்கு மிக பெருமையாக இருந்தது. தன் மனதில் தோன்றும் கற்பனைகளுக்கெல்லாம் உருவம் கொடுத்து உற்சாகமாக பேசுவான். வடக்கே அஜந்தா என்ற ஊர் இருக்கிறது. அங்கே இப்படித்தான் பாறைகளை குடைந்து கோவில்களாக்கி அழகிய சித்திரங்களை வரைந்திருக்கிறார்களாம். அதே போல இங்கும் நான் மற்றொரு அஜந்தாவை கொண்டு வரப் போகிறேன் என்பான். சிறுமி கலகலவென சிரிப்பாள். அவை கோவில் கதவுகளில் உள்ள சிறு சிறு மணிகள் ஒலிப்பது போல இருக்கும். மாமல்லபுரத்தை மற்றொரு முறை சுற்றி பார்த்தபோது இளைஞன் நரசிம்மனுக்கு உற்சாகம் ஒரு புறமும் சோர்வு ஒரு புறமுமாக ஏற்பட்டன. இந்த பாறைகள் எல்லாம் வீணே இந்த பூமியில் முளைத்திருக்கின்றனவே என்ற கவலை வேறு அவனுக்கு ஏற்பட்டது. கடற்கரை ஓரமாகவே நடந்தான். இப்படி நடப்பதில் அவனுக்கு மிகுந்த உற்சாகமாக இருந்தது. மக்கள் ஆரவாரமற்ற இந்த இடத்தில் சமுத்திர கோஷம் மட்டுமே ஓசை எழுப்பிக் கொண்டிருந்தது. கடல் அலைகளுக்கு ஓய்வே இருக்காதா என்ன? அவை மண்ணென்னும் நல்லாளிடம் நாள்தோறும் நொடிதோறும் என்ன கூறி செல்கின்றன? ஓர் அலை வருகிறது, மற்றொன்று வருகிறது, மற்றொன்று. இப்படியாக திரும்பி போகும்போது புதிதாக வரும் அலைகளிடம் அவை என்ன சொல்லி செல்கின்றன?
நரசிம்மனுக்கு நடந்து நடந்து களைப்பு ஏற்பட்டு விட்டது. ஓரிடத்தில் கடற்கரையை ஒட்டி பெரும்பாறை. அந்த பாறையின் காலடியில் அலை வந்து மோதிக்கொண்டே இருக்கிறது. மிக வேகமாக ஆர்ப்பரித்து கொண்டு வரும் அலைகள் பாறைகளின் மீது மோதி திரும்பும்போது எழும் புகை போன்ற நீர்த்திவளைகள் நரசிம்மனின் சோர்வை போக்கின. அவன் அந்த பாறை மீது ஏறி அமர்ந்தான். ஒவ்வொரு முறையும் பாய்ந்து வரும் குதிரை படைகளைப் போல அலைகள் விரைந்து வந்து மோதும் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். நரசிம்மா என்ற குரல் எங்கோ கேட்டது. பரமேஸ்வரவர்மர் தேடிக் கொண்டிருந்தார். மீண்டும் மீண்டும் யாரோ தொலை தூரத்தில் அழைக்கும் குரல். சக்கரவர்த்தி பரபரப்படைந்தார். சற்று முன்பு வரை அங்கே இருந்த நரசிம்மன் எங்கே சென்று விட்டான்? இப்படி கரையோரமாக செல்வதை பார்த்தேன் என்றார் ஓர் கலைஞர். காவல் வீரர்கள் தேடி புறப்பட்டனர். கடைசியில் நரசிம்மன் அமர்ந்திருக்கும் அந்த இடத்தை கண்டுபிடித்து விட்டனர். காவலரில் வயது முதிர்ந்த ஒருவன் சற்று உரிமையுடன், குழந்தாய், சக்கரவர்த்தி தங்களை எங்கெல்லாம் தேடுகிறார் தெரியுமா? வாருங்கள் போகலாம் என்றான். தலையை அசைத்தான் நரசிம்மன். சக்கரவர்த்திகளை இங்கே வரச் சொல்லுங்கள், இங்கே ஒரு அதிசயம் இருக்கிறது என்றான். சொல்வதும் செய்வதும் அறியாது திகைத்து நின்றனர் காவல் வீரர்கள். மீண்டும் அழைப்பு, வற்புறுத்தல். நரசிம்மன் இப்போது சற்று கோபத்துடன், உம், நான் சொல்வதை கேளுங்கள். உடனே சென்று சக்கரவர்த்திகளை அழைத்து வாருங்கள். அவருக்கு ஒரு அதிசயம் காத்திருக்கிறது என்றான். சிறிது நேரத்தில் பரிவாரங்களுடன் பரமேஸ்வரவர்மர் அங்கு வந்து சேர்ந்தார். நரசிம்மா, சிறிது நேரத்தில் எனக்கு பெரும் கவலையே ஏற்பட்டுவிட்டது. இங்கே தனியே வந்து என்னதான் செய்கிறாய் என கேட்டார். கலகலவென சிரித்தான் நரசிம்மன். அப்பா, இந்த இடம் எனக்கு மிக பிடித்து விட்டது அப்பா என்றான். பரமேஸ்வரவர்மர் ஏதும் பேசவில்லை. தன் மகனையே உற்று நோக்கியவாறு இருந்தார். நரசிம்மனுக்கு கவலையாக இருந்தது. தங்களை நான் எப்படி அழைப்பது? தந்தை என்றா, சக்கரவர்த்திகளே என்றா என கேட்டான். நீ எப்படி வேண்டுமானாலும் அழைக்கலாம் மகனே. இங்கே பாறை மீது வந்து அமர்ந்து என்னதான் செய்கிறாய் என கேட்டார் பரமேஸ்வரவர்மர். கடற்கரை ஓரமாக நடந்து வந்தேன். இந்த இடம் எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. இங்கே தங்கி இருக்கலாம் என தோன்றுகிறது என்றான். இங்கேயா? இங்கே தங்கி நமக்கு ஏராளமான பணிகள் இருக்கின்றன. நீ வருகிற பௌர்ணமி அன்று கடல் கடந்த நாடுகளுக்கு செல்லப் போகிறாய். அதற்கு வேண்டியவற்றை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டாமா என்றார்.
நரசிம்மன் திடுக்கிட்டு, கடல் கடந்த நாடுகளுக்கா என கேட்டான். ஆம், நமது விருந்தினராக தங்கியிருக்கிறாரே பெரியவர், அவருடன் அந்த நாடுகளை சுற்றி பார்க்க வேண்டும். அவர்களது வாழ்க்கை முறை, ஆட்சி, கலை ஆகியவற்றையெல்லாம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். நரசிம்மனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி என்ற அலைகள் ஆர்ப்பரிக்க ஆரம்பித்தன. கடல் கடந்து செல்ல போகிறோம், எல்லையற்ற கடலை பார்த்து கொண்டே கற்பனை செய்ய மிகவும் எளிது என எண்ணினான். அந்த அழகிய சிறுமியுடன் போகப் போகிறோம் அல்லவா? ஆகா, அவளுக்குத்தான் எத்தனை கலை ஆர்வம் என எண்ணினான். நரசிம்மா, அந்த முதியவருடன் ஒரு சிறுமி வந்திருக்கிறாளே, அவள் உன்னிடம் ஒரு பரிசு கொடுத்து அனுப்பப் போகிறாள். நீ அதை அவளுடைய தந்தையிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றார் பரமேஸ்வரவர்மர். திடுக்கிட்டான் நரசிம்மன். அந்த விழியழகி தன்னுடன் வரப்போவதில்லை என்பதை நினைக்கும் போதே அவனுடைய உற்சாகம் குறைந்தது. நான் மட்டுமா செல்கிறேன் அப்பா என கேட்டான் நரசிம்மன். நீ மட்டுமா? உன்னுடன் மெய்க்காவலர் வருகிறார், உனது ஆசிரியர் வருகிறார் என கூறிக்கொண்டே போன சக்கரவர்த்தியின் பேச்சு அவனுக்கு உவப்பாக இல்லை. சக்கரவர்த்திகளே, அந்த முதியவரும் அவருடன் வந்த பெண்ணும் என நரசிம்மன் கேட்டான். அவர்கள் இங்கேயேதான் இருக்கப் போகிறார்கள் என்றார் சக்கரவர்த்திகள். அப்படியென்றால் நான் அயல் நாடுகளுக்கு போகப் போவதில்லை என்றான் நரசிம்மனும் அழுத்தம் திருத்தமாக. அன்று நடந்த அந்த சம்பவம் பல ஆண்டுகள் கழித்து இப்போது படுத்த படுக்கையாக இருந்த சக்கரவர்த்திகளுக்கு நினைவுக்கு வந்தது. அன்று இளைஞனாக இருந்த நரசிம்மன் இன்று மாமல்லபுரம் வந்திருக்கிறான். ஆனால் காஞ்சிக்கு வரவில்லை. உம், காலம்தான் எப்படியெல்லாமோ மாறுகிறது என எண்ணினார் பரமேஸ்வரவர்மர். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.